நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆதரவை விட எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய யானையை இவர் ஏன் போட்டிருக்காரு, கோர்ட்டுக்கு போகிறோன்னு ஒரே நாளில் பிரச்சனை நேற்றுக்கு.
நேத்தி. ம் ம்
ரெண்டாவது, நீங்கள்
ஆமா.
அந்த ஸ்டார் பூரா நீங்கள் சர்ச்சில் இருக்கும் அந்த ஸ்டார்.
ம்
இவர் எந்த படத்தை எடுத்தாலும் ஒரு சர்ச்சை பின்னணியில் காமிச்சிருவார், இல்லைன்னா சிலுவையை பக்கத்தில் கொடுத்து நிறுத்தி வச்சிருப்பார். அந்த கொடியை அறிமுகப்படுத்தி எழுச்சி உரை ஆற்றலை இவருக்கு பேச தெரியாது. ப்ரெஸ்ஸை ஏன் மீட் பண்ணலைன்னா கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. இடஒதுக்கீடு பற்றி உனக்கு தெரியுமா? கிரிமிலேயர் தெரியுமா? அருந்ததியருக்கு 3% உள் ஒதுக்கீடு தெரியுமா? இப்படி பல விஷயத்தை புறாண்டி எடுத்துருவாங்க. இவருக்கு என்ன தெரியும்? நீங்கள் விஜய தலித் முதலமைச்சர் சொல்ல மாட்டார், நான் தான் முதலமைச்சர்.
ம்
எப்போ விஜயை பொறுத்தவரை விஜயினுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி போறார். சீமானுடைய அரசியலோ தமிழ் தேசிய அரசியல் தான். விஜயுடைய ஐடி விங்கு பாண்டிச்சேரியில் பீச்சோரமாக நீங்கள் நிதானமாக இருந்தாலும் சரி, தள்ளாட்டமாக இருந்தாலும் சரி, காக மொத்தம் களா சூடு பிடிக்க போகுது. திமுக அண்ணா திமுக ரெண்டு பக்கமும் கடுமையாக சூடு பிடிக்க போகுது. ஆனால் vijay 26 தேருவாரா? இரண்டு தலைவர்களையுமே அவர் மறந்துட்டார். ஒருவர் தந்தை பெரியார், இன்னொருவர் காமராஜர். யார் ஆட்சி அமைச்சாலும் யார் ஆட்சி சொல்கிறாங்க?
காமராஜர்
காமராஜர் ஆட்சி தான். காமராஜர் ஆட்சி தான் காங்கிரஸ்காரன் சொல்கிறான், திமுக காரன் சொல்கிறான், அதிமுக காரன் சொல்கிறான், bjp சொல்கிறான், எல்லாம் காமராஜர் ஆட்சி. ஆனால் vijay காமராஜரை அவர் படத்துலேயோ லோகோவிலையோ எதுலேயுமே காமராஜர் காமிக்கல. இது ஒரு குறை. அப்போ விஜய்க்கு ஒருவேளை அரசியலே தெரியலையா? காமராஜர் விருதுபட்டி காமராஜர் பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஆள், மலைக்கே ஒதுங்கலை, 3 பிரதமர்களை உருவாக்கினார். அதை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஏன்னா எல்லாம் சினிமாக்கார பயிலுகளாக இருக்கீங்களே, சினிமாக்கார வசனம் எழுதுறதா தமிழ்நாட்டு அரசியல் தளபதின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? பெரிய
சார், உங்க எல்லாரும் இப்ப பாருங்க எப்படி உங்க வந்து இப்ப கமெண்ட்ஸ்ல வந்து உங்களை வச்சு செய்ய போறாங்கன்னு மட்டும் பாருங்க. 2K கிட்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க, அதோட விட்டுடணும். அது என்ன பால் புட்டி கிட்ஸ் எல்லாம் நீங்க எதுக்கு விமர்சனம் பண்றீங்க?
ஆமா, அதாவது நான் அந்த அவர்கள் எல்லாமே நல்ல கண்ணு ஐயாவை நீ மேடையில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா உன் பின்னாடி எத்தனை பேரையா வருவான்? யோ vijay மெச்சூரிட்டி ஆயிட்டாயா அரசியல் ரீதியா, ஐயா நல்ல கண்ணை வச்சிருக்காயா, இதெல்லாம் உனக்கு plus point.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandiyan சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்திருந்த அந்த நாள், அந்த தருணம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நான் இதை வந்து முக்கியமாக vijay தொண்டர்கள், vijay ரசிகர்கள் அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு திருவிழா மாதிரி நேத்தி கொண்டாடினாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக மிகையாகாது. அந்த அளவுக்கு நேத்தி நம்ம வந்து எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இல்லை என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் நான் பார்த்த ஒரு விஷயமா இதை நான் சொல்லணும். இங்கே எல்லாருமே வந்து அந்த கொடி, அப்புறம் வந்து அவர் கொடி ஏத்துற அந்த இது, அப்புறம் வந்து அந்த பாட்டு முக்கியமா, அதுவும் முக்கியமா ஒரு அண்ணாவோட அப்புறம் எம்ஜிஆர் அவரோட அந்த நேம்ஸ் எடுத்தது வந்து உண்மையாவே மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு இது, ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். இது நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளரா இதை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ எனக்கு நிறைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அரசியல் நண்பர்கள் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து பல பேர் அதை ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. என்னென்னா, எதுக்குன்னா, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆதரவை விட எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கும்.
எதுக்கு சார்?
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய யானையை இவர் ஏன் போட்டிருக்காரு, கோர்ட்டுக்கு போகிறோன்னு ஒரே நாளில் பிரச்சனை நேற்றுக்கு.
நேத்தி. ம் ம்
ரெண்டாவது, நீங்கள்
ஆமா.
அந்த ஸ்டார் பூரா நீங்கள் சர்ச்சில் இருக்கும் அந்த ஸ்டார்.
ம்.
இவர் எந்த படத்தை எடுத்தாலும் ஒரு சர்ச்சை பின்னணியில் காமிச்சிருவார், இல்லைன்னா சிலுவையை பக்கத்தில் கொடுத்து நிறுத்தி வச்சிருப்பார்.
யானைகள் பார்த்தா அது இந்து மதத்தை காமிக்குதுன்னு சொல்வீங்களா?
ஆமாம், இந்து மதம்.
ம். அப்ப ஸ்டார் பார்த்தா சர்ச்சுக்கு மட்டும் இல்ல, நம்மளோட முஸ்லீம் அவங்களுக்கும் வந்து முக்கியமா இருக்கிறது வந்து அந்த நிலா தானே.
அப்போது
அப்ப அதையும் குறிக்கிற மாதிரி இருக்கும்ல.
ஆமாம், அதையும் குறிக்குது. ரெண்டாவது, அந்த வாகை மலர் தூங்கு மூஞ்சி மரத்தினுடைய பூவுங்கிறார் ஒருத்தர்.
வெற்றி வாகைன்னு தானே சார் சொல்லுவாங்க.
அது எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்கம்மா.
அந்த காலத்து அரசர்கள் வந்து வாகை மலரை தான் வந்து வெற்றி வாகையை சூடிட்டு வா அப்படின்ற ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. வாகை மலரை அவங்க எல்லாம் வந்து யூஸ் பண்றாங்க. இவங்க வந்து அந்த சோழா அந்த இந்த பீரியட் அந்த இதுல இருந்து கூட எடுத்து இது வந்து ஒரு விமர்சனமா நாங்களும் வந்து இதை சமூக வலைதளங்கள்ல பார்த்து தான் சார் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு குறை சொன்னா எப்படின்ற மாதிரி தானே சார் இருக்கு.
இல்லைம்மா, அதாவது புது வெளியில் வந்தால் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். நீங்கள் அவங்க போகிறாங்க, அவங்க அம்மா ஏதோ சொல்கிற கூப்பிட்றாங்க, அதை கண்டுக்காம போகிறாரு, அது ஒருத்தர் புகாராக சொல்கிறாரு. ரெண்டாவது, ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல, அந்த கொடியை அறிமுகப்படுத்தி எழுச்சி உரை ஆட்டலை, இவருக்கு பேச தெரியாது. ப்ரெஸ்ஸை ஏன் மீட் பண்ணலைன்னா கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தெரியாது. இடஒதுக்கீடு பற்றி உனக்கு தெரியுமா? கிரிமிலாயர் தெரியுமா? அருந்ததியருக்கு 3% உள் ஒதுக்கீடு தெரியுமா? இப்படி பல விஷயத்தை புறாண்டி எடுத்துருவாங்க. இவருக்கு என்ன தெரியும்? கோட்டு படம் தெரியும், லியோ படம் தெரியும், கில்லி படம் தெரியும், இதுதான் ஜல்லி படம் தெரியும். இவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. இப்போ யானை எடுக்க எடுக்க வேண்டி வருது. பகுஜன் சமாஜ் கட்சி பஞ்சாயத்து ஆகி போச்சு, தேர்தல் கமிஷனில் புகார் போகுது. இப்படியான விமர்சனங்களோடு vijay வர்றார். இப்போ இந்த விமர்சனங்களை தாண்டி இதெல்லாம் பொதுமக்களுடைய விமர்சனம், ஏன்னா ஓட்டு போடுறவனுடைய விமர்சனம். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களை யாரும் கேட்க மாட்டான். பொது வழியில் வந்து நீங்கள் கவுன்சில் எலெக்ஷனுக்கு நிற்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் தொகுதியில், ஏமா குப்பை கிடக்குதுமாங்க ஒரு ஆள் சொல்லுவார், பதில் சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் ஏமா சாக்கடை ஓடலாமா? ஏங்க நான் வேட்பாளர் தான், நான் உனக்கு ஓட்டு போடணும்னா இதெல்லாம் சரி பண்ணணும். எங்கே வார்டிலிருந்து இதுதான் அரசியல். அப்போது புதுவெளிக்கு வந்தால் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். விஜயை பொறுத்தவரை இவர் முழு நேர அரசியல்வாதியாக மாறுவதற்கு முயற்சி பண்ணுறார். 2026 தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் பல முதலமைச்சர் வேட்பாளர் களத்தில் இருக்காங்க இப்போவே.
ம்.
இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர், seeman முதலமைச்சர் வேட்பாளர்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, ஸ்டாலின் வந்து அப்பா மகன் யார் ரெண்டு முதலமைச்சர் வர முடியாதுல்ல, ஒரு கட்சிக்கு ஒரு முதலமைச்சர் தானே.
ம். ஆமா.
அப்போது இத்தனை பேரும் முதலமைச்சர் வேட்பாளர்கள். சீமா முதலமைச்சர் வேட்பாளர், வேல்முருகன் முதலமைச்சர் வேட்பாளர், இப்படி இதில் இப்போ அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர்.
ம். அண்ணாமலை அவர்கள் சார் பிஜேபியிலேருந்து.
நான் மறந்துட்டேன், உங்கள் அண்ணாமலை மறந்துட்டேன்.
ஏன் அண்ணாமலை
ஆமாம் ஆமாம், இல்லை ஞாபகப்படுத்துறீங்கல்ல, வடிவேல் கேட்பார்ல.
சார்? மக்கள் மனசுல தப்பா இது பண்ணாதீங்க சார்.
ஆமாம்மா அதான் சொல்கிறேன், ஏன் மலா நல்லா இருக்கியா மலா, வடிவேல் கேட்பார்ல. அது போல் அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ அடுத்து விஜயும் முதலமைச்சர் வேட்பாளர். இத்தனை முதலமைச்சர் வேட்பாளர்களும் மக்களுக்காக பணி செய்வதற்காக வருகிறார்கள்.
சார், நான் இங்க வந்து ஒரு ஒரு கொஸ்டின் கேட்கலாமா?
ம்
இப்போ வந்து என்னன்னா, நீங்க seeman அவர்கள், வேல்முருகன் அவர்களை வந்து நீங்க பிரிச்சு பேசிட்டீங்கல்ல.
ம்
இப்போ நான் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளவு இருக்குன்றதை நீங்க சொல்லணும். vijay அவர்கள் தனித்து நின்று போட்டியிட்டா இந்த மாதிரி முதலமைச்சர் வேட்பாளரா வேணா வரலாமே தவிர நிமிர்ந்து ஜெயிக்கிறதுக்கு ஆனா கஷ்டம். ஆனா எனி சான்சஸ் seeman அவர்களும் இல்ல வேல்முருகன் அவர்களும் இவரோட கூட்டணி வச்சுக்கிட்டா அப்போ vijay அவர்களை வந்து முன்னிலைப்படுத்தி அவரை வந்து சிஎம் ஆக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குல்ல சார்?
எல்லா சான்சஸ் இருக்குமா. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதை யாருக்கும் விட்டு தர மாட்டார். யாருக்கும் vijay அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவரும் யாருக்கும் விட்டு தர மாட்டார். விட்டு தராதவர்கள் கூட்டணி சேர்வுங்கிற பேச்சே இடமில்லை.
இடம் இல்லை.
அதனால் இவர்களெல்லாம் நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர்.
ஓகே.
இப்போ திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கார். நான் எனக்கு ஒரு வருஷம் முதலமைச்சர் வேட்பாளர் எனக்கு கொடுக்கணும், கொடுப்பாங்களா? திமுகவில் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ தலித் முதலமைச்சர் இப்போ அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஆமா.
இருந்தாலும் அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் விஜயை தலித் முதலமைச்சர் சொல்ல மாட்டார், நான் தான் முதலமைச்சர்.
ம்.
இப்போ விஜயை பொறுத்தவரை விஜயினுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியலை நோக்கி போறார். சீமானுடைய அரசியலோ தமிழ் தேசிய அரசியல் தான். அரணையூர்லேருந்து வந்த சீமானுக்கு பின்னாடி 50 லட்சம் வாக்கு இருக்கு. 50 லட்சம் வாக்கு யாருக்கான வாக்குனா திமுக அதிமுக எதிரான வாக்கு.
ம்.
இப்போ எப்படி 40 40 நமதே நாளை நமதேன்னா இது திமுக விழுந்த வாக்கல்ல.
bjpக்கு அகைன்ஸ்டா விழுந்த வாக்கு.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம்.
பல தடவை அடிக்கடி கண்டுபிடிச்சிடுறீங்க. அப்போ மோடியை தமிழ்நாட்டில் எதிர்க்கணும். அதுக்காக தான் எல்லாரும் போய் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? 40 நமதே நாளை நமதே.
bjp அதுதான்.
திமுக விழுந்த ஓட்டு இல்லை.
ஆனா எனக்கு வந்து என்னன்னா, bjpக்கு அகைன்ஸ்டா இங்க வந்துடும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை இங்க கிரியேட் பண்ணி இவங்க 40 40 வாங்கிட்டு, ஆனா நாணயத்தை வந்து அவங்களே நீங்க கூட்டின்னு வந்து அவங்களே இங்க வந்து அதை திறப்பு விழா பண்றதுக்கெல்லாம் வந்து
இல்லை, அப்போ அவர்களுடைய தெய்வம் தேவைப்படுதுமா, அவர்களுடைய தெய்வம் தேவைப்படுது. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் vijay என்ன நினைக்கிறாருன்னா, யாரோடும் சேராமல் தனித்துவமாக முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகரணும். அதற்கான செல்வாக்கு நமக்கு இருக்குது. ஏன்னா 1000 சினிமா தேட்டரில் ஓடுது படம், ஓடிடி தளத்தில் ஓடுது.
ம்.
அடுத்து கோர்ட்டு வருது. கோட்டை கழட்டினா 150 கோடி, கோட்டை போட்டால் 150 கோடி. ஆக 150 கோடி ரூபா அவருக்கு எந்த மோசமான நிலைமையிலையும் 150 கோடி ரூபா அவருக்கு வருமானம் உண்டு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? பட்டி தொட்டியெல்லாம் நம்ம அறிமுகமாயிட்டோம், பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் நம்மளை கொண்டாடுறான், ரசிகர் மன்றம் இருக்குது. எம்ஜிஆருக்கு இருந்த ரசிகர் மன்றத்தை போல் நமக்கும் ரசிகர் மன்றம் இருக்குது. 8 கோடி பேருக்கு நம்மளை யாருன்னு தெரியும். விஜய்னா ஆண்களுக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும், குழந்தை குட்டி வயிற்றுல இருக்கிற கருவுக்கு கூட தெரியும். அப்போ நம்ம ஏன் முதலமைச்சர் ஆக முடியாது? கருணாநிதி தான் சொல்லுவாங்க, 10 கோடி தமிழனுக்கும் தலைவர், ஆண்கள் 10 கோடி தமிழ் சமுதாயத்துக்கும் தலைவர், கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட நான் தான் தமிழர் தலைவர் கருணாநிதி சொல்லுவார். இப்போ அந்த இடம் இப்போ வெற்றிடமாகி போச்சு, அவர் மறைந்துட்டார். அவர் மகனையோ பேரனையோ இப்போ உலக தமிழின தலைவர்னு பட்டம் யாரும் தரமாட்டேங்கிறான். எல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான்.
ம்.
ஈழ துரோகம் பண்ணிட்டா, காவிரி துரோகம், கச்சத்தீவு துரோகம், அதனால் அந்த பட்டம் இப்போ தற்காலிகமாக போயிடுச்சு. இந்த பட்டம் இப்போ யாருக்கு போகும்னா vijay பார்க்குறாரு, நமக்கு இந்த பட்டம் கிடைக்குமா? நம்ம எல்லாமே காலாவதியான கட்சிகள், திமுக, அண்ணா திமுக, congress, bjp எல்லாம். இப்போ நம்ம தான் இளைஞன், நம்ம தான் யூத்து. அந்த பாட்டு என்ன சொல்கிறாரு? ஆதி குடிக்கு நான் நண்பையாங்கிறார்.
ம்.
எந்த குடிக்கு?
ஆதிக்குடி.
ஆதிக்குடி. மேட்டுக்குடிக்கு நண்பர், அண்ணாதுரைக்கு நண்பர், எம்ஜிஆருக்கு நண்பர். இதை ஒரு IT wing, Pondicherry IT wing. அந்த ஐடி விங்கு இப்போ களத்தில் இறங்க போகுது. தமிழ்நாட்டில் இல்லை, எங்கேருந்து?
பாண்டிச்சேரியில.
பாண்டிச்சேரியில் பெரிய ஐடி விங்கா. நீங்கள் அஜித்தை ஓரங்கட்டின விங்கா அது
ஓகே. இது புஸ்ஸி ஆனந்த் அவர்களால கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு
அது இல்லைம்மா, அது பாண்டிச்சேரின்னு சொன்னாங்க. அது புஸ்ஸி ஆனந்தா இல்லை ஆனந்த் புஷியான்னு தெரியாது.
ம்.
பாண்டிச்சேரியில் ஒரு பவர்ஃபுல் IT wing தயாராகிட்டு இருக்கு. நீங்கள் திமுகவுடைய கென் இருக்குல்ல, கென்னுக்கு போட்டியா, பிரசாந்த் கிஷோருக்கு போட்டியா ஒரு பெரிய ஐடி விங்கு பாண்டிச்சேரியில்.
ம்.
பாண்டிச்சேரியில எனக்கு கொஞ்சம் தள்ளாட்டமாக தான் இருக்கும் பாண்டிச்சேரியில். அதனால் ஏதோ ஒரு வகையில் விஜயுடைய ஐடி விங்கு பாண்டிச்சேரியில் பீச்சோரமாக நீங்கள் நிதானமாக இருந்தாலும் சரி, தள்ளாட்டமாக இருந்தாலும் சரி, காக மொத்தம் களா சூடு பிடிக்க போகுது. திமுக அண்ணா திமுக ரெண்டு பக்கமும் கடுமையாக சூடு பிடிக்க போகுது. ஆனால் vijay 26 தேருவாரா? தமிழ்நாட்டினுடைய இரண்டு தலைவர்கள் தான். இரண்டு தலைவர்களையுமே அவர் மறந்துட்டார். ஒருவர் தந்தை பெரியார், இன்னொருவர் காமராஜர். யார் ஆட்சி அமைச்சாலும் யார் ஆட்சி சொல்கிறாங்க? காமராஜர் ஆட்சி தான்.
காமராஜர்.
காமராஜர் ஆட்சி தான் காங்கிரஸ்காரன் சொல்கிறான், திமுக காரன் சொல்கிறான், அதிமுக காரன் சொல்கிறான், bjp காரன் சொல்கிறான், எல்லாம் காமராஜர் ஆட்சி. ஆனால் vijay காமராஜரை அவர் படத்துலேயோ லோகோவிலையோ எதுலேயுமே காமராஜர் காமிக்கல. இது ஒரு குறை. அப்போ விஜய்க்கு ஒருவேளை அரசியலே தெரியலையா? அரசியல் தெரிஞ்சால் காமராஜர் உள்ள கொண்டு வந்திருப்பார். காமராஜர் தான் கல்வி கண் திறந்த காமராஜர்.
அண்ணாவுடைய சிசின்னு தான் கருணாநிதி. காமராஜர் படி படினாரு, கருணாநிதி குடி குடினாரு. இப்போ அண்ணாவையும் எம்ஜிஆரையும் போட்டிருக்கிறதுனால ஒருவேளை பெரியாரே அவருக்கு தெரியல, காமராஜரே அவருக்கு தெரியல. பெரியார் சமூக மாற்றத்தினுடைய தந்தை, காமராஜரே அரசியல் மாற்றத்தினுடைய தந்தை. ரெண்டு பேரும் தான் மூத்த தமிழ் தலைவர்கள், அண்ணாவும் எம்ஜிஆரை விட. ரெண்டு பேருக்கு முன்னோடி யாரு?
ம்.
அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கு முன்னோடி யாரு? தந்தை பெரியார்.
ம்.
பெரிய அரசியல்வாதி இல்லை. அவர் கொடநாடு கேஸில் ஜெயிலுக்கு போகல, ரெட் ஜெயிண்ட் கேஸில் ஜெயிலுக்கு போகல. எதுக்கு போனார்?
சமூக மாற்றத்துக்கு.
வைக்கம் போறாரு. ஏன் குளத்தை தண்ணி மோக்க விட மாட்டேங்கிறீங்க? ஏழை எளியவனை, தாழ்த்தப்பட்டவனை, ஒடுக்கப்பட்டவனை, பொண்டாட்டி பிள்ளையோட 500 குடத்தோட போய் தண்ணி மோக்கிறார். வேற ஒன்றும் பண்ணலை, தண்ணி மோக்கிறாரு. 50 பேர் நாயர் இருக்காங்க, குளத்தை தண்ணி மோக்கிறான். 500 பேர் புலையர்கள் எங்கே போனோம்? 5 கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும். இங்கே கோயில் குளத்தை தண்ணி மோக்கக்கூடாது, கோயிலை சாமி கும்பிடக்கூடாது, சாமி கும்பிட்டு வர வேண்டாம் சொல்லிச்சான் இல்லை. அப்போ இதை கண்டிச்சு எங்கே போனார்? வைக்கம் போனார். அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை அதில்.
ம். ம்.
காமராஜர் விருதுபட்டி காமராஜர் பள்ளிக்கூடத்துக்கே போகாத ஆள், மலைக்கே ஒதுங்கலை, 3 பிரதமர்களை உருவாக்கினார். அதை பற்றி ஒரு வார்த்தை இல்லை. ஏன்னா எல்லாம் சினிமாக்கார பயிலுகளாக இருக்கீங்களே, சினிமாக்கார வசனம் எழுதுறதா தமிழ்நாட்டு அரசியல் தளபதின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அரசியல் என்பது தந்தை பெரியாரும் காமராஜும் 2 சிறுநீரகமும் செயலிழந்து இந்த மக்களுக்காக உழைத்தவர் தந்தை பெரியார். சாகும் போகும்போது வைரவா அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணியிருப்பான், ஏன் ஒரு பல்ப் எரியுது? யார் சொன்னது? காமராஜ்.
காமராஜர். ஆமா சார்.
இந்த திருமணப்பழ ரோட்டில் வைரவா ஒரு பல்பு, குண்டு பல்பு மாதிரி 25 வாட்ஸ்.
ம்.
ஒரு தலைவை எப்படி வாழ்ந்திருக்கான்னு பாருங்க. அதை ஆஃப் பண்ணிட்டு போப்பா, அதோடு செத்து போயிட்டார். அதோடு மரணம். அந்த டாக்டர் வர்றாரு, ஓடி வர்றாரு, ஸ்டெத்தாஸ்கோப் வச்சு பார்க்குறாரு, இறந்துட்டார். உடனே அதை கழட்டி அடிக்கிறார், உணர்ச்சி வசப்படுறாரு. இப்படி தலைவன் கருணாநிதி அப்போ முதலமைச்சர், அப்போ அந்த ரூமை பூட்டி சீல் வச்சிருட்டார். ஏன்? பல பிரதமர்களை உருவாக்கியவர், பல பிரதமர்களை உருவாக்கியவர், பல முதலமைச்சர் உருவாக்கியவர். தங்கம், பொண்ணு, வைடம், வைடூரியம் எல்லாம் கட்டுக்கட்டா பணம். கந்த புத்தி கவுட்டுக்குள்ளேன்னு ஓ புத்தி உன்னை விட்டு போகுமா? கருணாநிதி பூட்டி சீல் வச்சிட்டார். அப்புறம் இறைந்து மறந்து அடக்கம் பண்ண பிறகு சீலை உடைச்சி பார்த்தா 139 ரூபா பணம், 4 கதர் வேட்டி, 4 கதர் சட்டை, 6 துண்டு. தேடுற அடியெல்லாம் தேடுறானுங்க. நம்ம புத்தி நம்மளை விட்டு போகுமா? கருணாநிதி புத்தி கருணாநிதி விட்டு போகாது. தேடி பார்த்தா வைடூரியம் ஒன்றும் இல்லை, இவ்வளோதான் இருக்கா பயா. இந்த தலைவனுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்போ என்னையா தமிழ்நாடு அரசியலை நீ என்ன பண்ண போற? காமராஜர் ஆட்சி கொடுக்க போறியா? பெரியாரை போய் கொடுக்க போறியா? இல்லை, வேற அண்ணாவும் எம்ஜிஆர் ரைட். எம்ஜிஆர் ஈழத்துக்கு செய்த பெரிய உதவியை நம்ம விமர்சனமே பண்ணக்கூடாது. அதே போல தான் அண்ணாவுடைய ஆட்சி தான் இப்போ இவ்வளவு சீர்கேட்டுக்கு வந்திருக்கு. ஐம்பெரும் தலைவர்கள் ஒருவராக உதயநிதியை பார்க்கப்படுகிறார். இப்போ அமெரிக்கா போறாரு, மார்க்கெட்டை கொடுத்துட்டு ஆட்சியை பார்த்துக்கப்பா. ஐம்பெரும் தலைவர்கள் 5 பேர் ஒன்னாக்கு செஞ்சா எப்படி இருக்க ஒரு ஆளை? அவர் தான் உதயநிதி.
அப்போ இப்படி இந்த தமிழக இளைஞர்களுக்கு உன்னை பின்பற்றுகிற நீங்கள் சொல்லுகிற அந்த என்ன 2K கிட்ஸா,
ஆமா சார். ம்.
அந்த கிட்ஸுகளுக்கு, பால் புட்டி கிட்ஸுகளுக்கு என்ன பெரிய
சார், இவங்க எல்லாரும் இப்ப பாருங்க எப்படி உங்க வந்து இப்ப கமெண்ட்ஸ்ல வந்து உங்களை வச்சு செய்ய போறாங்கன்னு மட்டும் பாருங்க. 2K கிட்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க, அதோட விட்டுடணும். அது என்ன பால் புட்டி கிட்ஸ் எல்லாம் நீங்க எதுக்கு விமர்சனம் பண்றீங்க?
அம்மா, அதாவது நான் அந்த அவர்கள் எல்லாமே நான் கரிசனத்தோடு சொல்கிறேம்மா, நான் வெறுப்பாக சொல்லலை,
கரிசனத்தோட சொல்றத கொஞ்சம் இதுவா சொல்லுங்க.
அமைதியாக.
2K kids நீங்க இந்த மாதிரி இருக்கீங்க அப்படி சொல்லுங்க. பால் புட்டி கிட்ஸ், இந்த 2K kids பால் புட்டி கிட்ஸ் அவங்களுக்கு அப்படி சொல்லுவீங்களா?
இல்லைம்மா, அப்படித்தான் இருக்காங்க. நீங்கள்
தெரியாது, அவங்களுக்கு அரசியல் போய் சேரல சார். ப்ராப்பரான ஒரு விஷயங்கள் கன்வே ஆகலன்றது தான் எங்க பாயிண்ட். அதை நானும் அக்ரி பண்ணிக்கிறேன், அது நான் டினை பண்ணல. Because எனக்கே அந்த அளவுக்கு சார், இப்போ நீங்க சொல்ற இந்த இவ்வளோ விஷயங்கள்ல எத்தனை பேர் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கிட்ட நம்ம வந்து சொல்லியிருப்பாங்க, இல்ல கூகுள்ல போட்டா இந்த விஷயங்கள்லாம் வெளில வரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது சார்.
இல்லை இல்லை இல்லை,
உங்களை மாதிரியான மூத்த பத்திரிகையாளர் இதை உட்காந்து சொல்லும் போது மட்டும்தான் இதை கேட்கிற மக்கள், இப்ப கூட இதை கேட்கிற மக்கள் எந்த ஏஜ்ல இருக்காங்கன்றது நமக்கு தெரியல. சோ அவங்களுக்கு தான் போய் சேரும். சோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த 2K kids இன்னும் நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போய் சேராதுன்றது தான் சார் என்னோட பாயிண்ட்.
சரிம்மா, சரி, இளைஞர்களெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடாது. சரி, இப்போ அரசியலில் நமக்கு யார் தேவைன்னா ஒரு கக்கன் தேவை, ஒரு கக்கன் தேவை, ஒரு ஜீவா தேவை, ஒரு ஜீவா தேவை.
ம்
ஐயா நல்லகன் இருக்கார், 94 வயசுல ஆங்கிலேய காலத்திலையும் அடி வாங்கியிருக்காரு. ஆங்கிலேயன் காலத்திலையும் சுதந்திர போராட்ட காலத்திலையும் அடி வாங்கியிருக்காரு வெள்ளைக்காரங்கிட்ட. இன்னைக்கு அவர் கடவுள். அவர் ஆங்கிலேயன் காலத்திலையும் அடி வாங்கி 47க்கு முன்னாடி சுதந்திரம் கிடைச்சிருச்சு. கிடைச்ச பிறகு நேரு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை கலைச்சிருங்கிறார். கலைக்க முடியாதியா, நாங்கள் தொழிலாளிக்காக போராடுவோமையா, சுட்டு கொல்றாங்க.
ம்.
தலைமறைவு. இப்படி இருக்கிற நல்லகண்ணு ஐயாவை நீ மேடையில் உட்கார வச்சிருந்தீங்கன்னா உன் பின்னாடி எத்தனை பேரையா வருவான்? ஆ? யோ vijay மெச்சூரிட்டி ஆயிட்டாயா அரசியல் ரீதியாக, ஐயா நல்ல கண்ணை வச்சிருக்காயா? ஆ? இதெல்லாம் உனக்கு ப்ளஸ் பாயிண்ட். உன்னுடைய ஆலோசகர்கள் இதெல்லாம் சொல்லலை, சினிமா கதை வசன கர்த்தாக்கள் இதை சொல்லலை. இதையெல்லாம் தெரிந்து கொள் என்பதுதான் நம்முடைய ஆலோசனை. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.